அன்புள்ள பள்ளி மாணவர்களுக்கான மனநலம் உடல்நலம் சார்ந்திருக்கக்கூடிய விழிப்புணர்வு தொடக்க விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமை நண்பர் மா. சுப்பிரமணியம் அவர்களே, மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறையுடைய அமைச்சர் அருமை நண்பர் PK. Sekarbabu அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை உரை ஆற்றியிருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் முனைவர் இறையன்பு IAS அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே. கருணாநிதி அவர்களே, மயில வேலு அவர்களே, பள்ளிக்கல்வித்துறையினுடைய முதன்மைச் செயலாளர் திருமதி ககர்லா உஷா IAS அவர்களே, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய முதன்மைச் செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் IAS அவர்களே, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் திரு சுதன் IAS அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி கூடுதல் திட்ட இயக்குனர் ராமேஸ்வர முருகன் அவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, மண்டல குழு தலைவர்களே, வார்டு குழு தலைவர்களே, அரசு அதிகாரிகளே, மாநகராட்சி அதிகாரிகளே, மருத்துவர்களே, அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடிய உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, அன்புக்குரிய பெற்றோர்களே, என்னுடைய இனிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு சென்றாலும் பள்ளிக்கூடங்களுக்கு செல்வதை போன்ற உற்சாகம் வேறு நிகழ்ச்சிகளில் நிச்சயமாக அமைவதில்லை.
நான் நீண்ட நேரம் உங்களிடத்திலே உரையாற்ற முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அண்மையிலே கொரோனா என்ற தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து ஓரளவுக்கு மீண்டு 2-3 நாட்களாக சில நிகழ்ச்சிகளுக்கு மாத்திரம், அதுவும் குறிப்பாக சென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு மாத்திரம் நான் சென்று கொண்டிருக்கிறேன். நான் பேசுகிற பேச்சிலே உங்களுக்கு தெரியும் தொண்டை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு. தொண்டை பாதிக்கப்பட்டிருந்தாலும் தொண்டில் பாதிப்பு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் என்னுடைய பணியை நிறைவேற்ற முன் வந்திருக்கிறேனே தவிர வேற அல்ல. குழந்தையினுடைய புன்சிரிப்பு தரக்கூடிய புத்துணர்ச்சியும் பிள்ளை செல்வங்களுடைய பேச்சு தரக்கூடிய உற்சாகமும் மருந்து மாத்திரைகளை விட வலிமையானவை. கடந்த வாரம் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நான் அதிலிருந்து கொஞ்சம் குணமடைந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தாலும் உடல் சோர்வு என்பது சற்று இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் உங்களையெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடுது. முழு நலம் பெற்றதாக நான் உணர்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்பதற்காக குறிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்கள் காலையிலேயே எல்லோரும் சீக்கிரமாக புறப்பட்டு இங்கே வந்திருப்பீங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பார்த்து நான் கேட்கிற ஒரே கேள்வி, நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? காலை உணவு சாப்பிட்டீங்களா? அங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பார்த்து கேட்கிறேன். சாப்பிடாதவர்கள் யாராவது இருந்தால் கையை உயர்த்தி காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாப்பிடாமல் யாராவது இங்கே வந்திருந்தால் காலை உணவு. ஏனென்றால் இந்த மேடைக்கு நான் வருவதற்கு முன்னால் ஒரு வகுப்பறைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களோடு கலந்து பேசினேன். ஒரு 5-6 மாணவரிடத்திலே நான் சில கேள்விகளை கேட்டேன். அப்போது கேட்கிற போது, நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வர்றீங்க, எப்படி வர்றீங்க, காலையில் உணவு சாப்பிட்டீங்களா என்று ஒரு 5 பேரிடத்தில் கேட்டேன். 5 பேரில் 3 பேர் காலையில் சாப்பிடாமல் வந்தோம் என்ற அந்த செய்தியை சொன்னாங்க. இதுதான் உண்மை. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. இன்னும் சொல்லணும்னா, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்போ பல முறை சாப்பிடாம ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஏன்னா பஸ்ஸை பிடிக்கணுன்ட்டு. அது ஒரு சூழ்நிலை. இதாவது நகரப்பகுதி. ஆனால் கிராமப்பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை எண்ணி பார்க்கிற போது எந்த அளவுக்கு அவர்கள் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார் என்பது இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
ஏன் இந்த கேள்வியை நான் உங்களிடத்தில் கேட்டேன்னா, பெரும்பாலான பிள்ளைகள் காலையிலே புறப்படுகிற போது சாப்பிடாமல் பள்ளிக்கு வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதில் நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், காலையில் மட்டும் சாப்பிடாமல் இருக்கவே கூடாது. டாக்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் தான் அதிகமாக சாப்பிடணும், மதியம் அதை விட கொஞ்சம் குறைவாகவும், இரவில் இன்னும் கொஞ்சம் குறைவாகவும் சாப்பிடணும் டாக்டருடைய அறிவுரை தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு எல்லாம் எப்படி நடக்குதுன்னா, காலையிலே குறைவாகவும் இரவு நேரத்தில் அதிகமாகவும் வழக்கமாக சாப்பிட்ற ஒரு பழக்கத்தை வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. அதிலும் கட்டாயமாக உறுதியாக காலை உணவை யாரும் தவற விட்டுறக்கூடாது. அதிகாலையில் அவசர அவசரமாக நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வர வேண்டிய சூழல் இருப்பதை மனசில் வச்சுக்கிட்டு, அதிலும் குறிப்பாக 1வது முதல் 5வது வரை படிக்கக்கூடிய வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு தொடங்க போகுது. அதற்கான அரசாணையை நேற்று தான் நான் கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட இயக்கத்தினுடைய தாய் கட்சியான நீதி கட்சி தலைவராக இருந்த சர் பி.டி. தியாகராயர் சென்னை மாநகராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்தப்போ ஆயிரம் விளக்கு மாநகராட்சி பள்ளியில தான் முதல் முதல்ல மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வச்சார். அதுவும் ஆயிரம் விளக்கில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. என்னை முதல் முதலாக தேர்ந்தெடுத்த தொகுதி ஆயிரம் விளக்கு தொகுதி தான். அந்த ஆயிரம் விளக்கு தொகுதியில் தான் முதல் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. வெள்ளுடை வேந்தர் தியாகராயர், கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆகியோரால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த திட்டமானது, இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய அரசால் அடுத்த வளர்ச்சியை அடைய போகுது. மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டியை நாம் வழங்கப் போகிறோம். மாணவர்களாகிய நீங்கள் தன்னம்பிக்கையை முதலில் பெற்றாக வேண்டும். இந்த தன்னம்பிக்கை மட்டும் வந்துட்டா போதும், படிப்பு தானாக வந்துடும். அத்தகைய தன்னம்பிக்கை ஊட்டுவதற்காகத்தான் இந்த பயிற்சி முகாம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மக்கள் நலன், உடல் நலன் ஆகிய இரண்டும் சரியாக இருந்தால் அனைத்து நலன்களும் சிறப்பாக இருக்கும். எப்பொழுதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும், சோர்வாகவே இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் வளர்ச்சிக்கு மிக மிக பெரிய தடை. எதையும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு எழுதிக்கலாம் என்று தள்ளி போடாதீங்க. வாழ்வில் எதையும் சுறுசுறுப்பாக எதிர்கொள்ளக்கூடிய அந்த உணர்வு உங்களுக்கு வந்தாகணும். அதற்கு நீங்கள் உங்களுடைய உடல்நலத்தை நன்றாக பாதுகாத்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல உடல் பயிற்சி, நல்ல எண்ணங்களும் தான் இதற்கு அடிப்படையாக அமையும். மிக சிறப்பான பள்ளி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பள்ளிக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. இந்த பள்ளி என்பது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களாலும் 1962ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பள்ளி என்பது பாராட்டுக்குரிய ஒன்று. 60 வருஷம் ஆயிருக்கு. ஆக இந்த பள்ளியில் ஏறக்குறைய 4000 பிள்ளைகள் படிக்கிறார்கள். அட்மிஷன் முதல் நாள் அன்றே ஹவுஸ்ஃபுல் போடக்கூடிய பள்ளியாக இந்த பள்ளி விளங்கி கொண்டிருக்கிறது என்பது மிக சிறப்புக்குரிய ஒன்று. அப்படிப்பட்ட பெயர் பெற்ற பள்ளி தான் இந்த அசோக் நகர் பள்ளி. திறமையான ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேண்டும்? என்ன கவலை இருக்கிறது? படிப்பை தவிர மற்ற வீண் சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடம்பை பார்த்துக்குங்க, நல்லா படிங்க. இந்த மூன்றும் தான் நான் உங்களுக்கு சொல்றது. இப்படி சொல்றேன்னா நான் ஏதோ முதலமைச்சருங்கிற அந்த அதிகாரத்திலிருந்து சொல்றேன் நினைக்காது. உங்களோட அப்பாவா, உங்க அம்மாவா, உங்களுடைய பெற்றோர்களில் ஒருவனாக இருந்து இந்த வேண்டுகோளை இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். பள்ளிக்கூடங்கள் பாடங்கள் நடத்தக்கூடிய கூடங்களாக மட்டுமில்லாமல் அறிவு, ஆற்றல், மனம், உடல் ஆகிய அனைத்தையும் வளப்படுத்த வேண்டும். பாதி பெற்றோர்களாக ஆசிரியர்களும் பாதி ஆசிரியர்களாக பெற்றோர்களும் செயல்படணும். கல்வி கூடங்கள் மதிப்பெண் கூடங்களாக மட்டும் இல்லாமல் மதிப்புயர் கூட்டங்களாக அது மாறணும். எல்லோருக்கும் எல்லாம் என்ற இலக்கை நோக்கிய திராவிட மாடல் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லோருடையும் எல்லாவற்றையும் அடைவதற்கு அனைவரும் அனைத்து தகுதிகளையும் பெற்றாகணும். எனது மாணவ கண்மணிகள் முகத்தில் நான் உற்சாகத்தை பார்க்கிறேன், மகிழ்ச்சியை பார்க்கிறேன், மலர்ச்சியை பார்க்கிறேன். வானம் தொட்டுவிடும் தூரம்தான். உங்களால் முடியும், உங்களால் மட்டுமே முடியும். அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். நன்றி, வணக்கம்.
மாணவர்களின்.